அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாதம் பத்தொம்போதாம் தேதி முழு நீல நிலவு நிகழப்போகிறது. இந்த நிலவின், அதாவது பௌர்ணமி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த BLUE MOON அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நீல நிலவு பௌர்ணமி தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு நிதி நிலையில் மிகப்பெரிய உயர்வு ஏற்பட போகிறது. இது நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடியது அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார்? அந்த மூன்று ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா? அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள், எப்படிப்பட்ட ஆதாயங்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், செழிப்பு, காதல் ஆகியவற்றின் காரணியாக விளங்குகிறார். ஜோதிடத்தில் அசுரர்களின் குருவாக கருதப்படுபவர் அப்படின்னு சொன்னால் சுக்கிர பகவான் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சுக்கிரன் மாதம் ஒரு முறை ராசியை மாற்றுவதோடு பதினோரு நாட்களில் நட்சத்திரத்தையும் மாற்றுவார். இப்படி சுக்கிரனின் நிலையில மாற்றம் ஏற்படும் போது அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது சுக்கிர பகவான் சிம்ம ராசியில பயணித்து வருகிறாரு. இதற்கிடையில ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் வந்து தன்னுடைய நட்சத்திரத்திற்கும் மாறுகிறாரு. இந்த நட்சத்திரத்துல சுக்கிர பகவான் செப்டம்பர் இரண்டாம் தேதி வரைக்கும் இருப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் உத்திர நட்சத்திரமானது பன்னிரெண்டாவது நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்தின் அதிபதி சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் நட்சத்திரத்திற்கு சு சுக்கிரன் வந்து போகிறதுனால அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்பட்டாலும் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. இப்போது சுக்கிர உத்திர நட்சத்திரத்துக்கு போகிறதுனால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா நூறு வருடத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாகவும் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நம்ம பார்க்க போகிறது எந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் ராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷப ராசி, இரண்டாவது ராசியாக கும்பராசி, மூன்றாவது ராசியாக மீன ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய யோகமானது கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதில் நாம் ஃபர்ஸ்ட்டு பார்க்க போகிற ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி தினத்துக்கு பிறகு, அதாவது ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் மிக மிக பயனுள்ள விகிதத்தில் அனைத்துமே நடக்கப்பெற போகிறது, அனைத்துமே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பல நாட்களாக முடிவடையாமல் இருந்த வேலைகள் முடிவடையும். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலையில் உயர்வு ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குது. இதுவரைக்கும் தொழிலில் இருந்த அழுத்தமும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். வணிகர்கள் புதிய திட்டங்களால் நல்ல லாபத்தை பெறுவாங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் பெருக பெருக ஆரம்பிக்கும். நிதி நிலையில் உயர்வு ஏற்பட ஆரம்பிக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பணத்தை உங்களால் சேமிக்கவும் முடியுங்க. உறவுகளை பொறுத்த வரைக்கும் இனிமையாக இருக்கலாம். வாழ்க்கை துணையுடனான உறவு வலுப்பெற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் மிக நல்ல பலன்களை அடைவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். பல விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாக அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குங்க. பொ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி, நிதி நிலைமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமானதாக இருக்கும். உங்களுக்கு திடீர் பண வரவு அனைத்து விஷயத்தில் இருந்து வர வாய்ப்புகள் இருக்குது. அதாவது திடீர் பண வரவு உங்களை திக்குமுக்காட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ப்ரமோஷன் மூலமாக, அப்படி இல்லைன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு மூலமாகவும் உங்களுக்கு நிதி ஆதாயங்கள் பெருகலாம். ஒரு சிலருக்கு வியாபாரத்தின் மூலமாகவும் நிதி ஆதாயங்கள் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் வந்து அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு சொன்னால் அதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசி அன்பர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பௌர்ணமி தினத்தன்று பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு மிக மிக சாதகமாக அமைய பெறப்போகிறது. தொழிலில் பல வெற்றிகளை நீங்கள் பெறுவீங்க. பல புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். பணி புரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலகத்தில் உடன் வேலை செய்வோரின் ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. வியாபாரிகளுக்கு நல்ல லாபமும் கிடைக்க கூடுதலான வாய்ப்புகளும் இருக்கு. போட்டியாளருக்கு கடுமையான போட்டியை கொடுப்பீங்க.
நிதிநிலை நன்றாகவே இருக்கும். நிறைய பணத்தை சேமிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்க கூடுதலான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி சேமிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிக அளவுலேயே இருக்கிறது. உங்களுடைய வங்கி கணக்கு, வங்கி சேமிப்பு வந்து சற்று கூடுதலாகவும் இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியமும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைய வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மிக யோகமான காலகட்டமாக அமைய பெற போகிறது அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. மிக மிக அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி வாகை சூடுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அதீத முன்னேற்றங்கள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறப்போகிறது. பல நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கிய பயணத்தை மேற்கொள்வீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் யோகங்களும் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில் நாம் கடைசியாக பார்க்க போகிற ராசி மீன ராசி அன்பர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பல நன்மைகளை வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இந்த காலத்தில் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியை நீங்கள் காண்பீங்க. சிலருக்கு எதிர்பாராத நிதி நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். தொழிலில் நல்ல லாபத்துடன் வெற்றியையும் காண்பீங்க. வியாபாரிகளுக்கு எதிர்பாராத அளவில் லாபம் கிடைக்க கூடுதலான வாய்ப்புகளும் இருக்கு. இதுவரைக்கும் சந்தித்த பண பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வாழ்க்கை துணையுடனான பிணைப்பு சற்று அதிகரித்து காணப்பட கூடுதல் வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப விஷயமும் சரி, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பொருளாதாரம், நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, உங்களுக்கு வந்து அதீத நன்மைகள் ஏற்படும். யோகம், அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்க பெறப்போகிறது. நிதி நிலை அதிகரித்து காணப்படும். நிதி நிலையில் பல நல்ல வல்லமைகள் கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வியாபாரம் தொழில் பண்ணுறீங்க அப்படி அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்கலாம். நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் அடைவீங்க. ஒரு சிலருக்கு வந்து வேறு ஏதேனும் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த முதலீட்டு விஷயத்தில் வந்து லாபம் கிடைக்கலாம். எப்பொழுதும் முதலீடு செய்திருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்கப்பெறுகிறது. அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும், குறிப்பாக நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் மீனராசி அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் மிகவும் அற்புதமாகவும் அமோகமாகவும் இருக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. எந்த சூழ்நிலையிலையுமே சரி உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாதகமாகவே அமையப்பெறும். தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாகவும் அதி அதிக அளவில் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மீனம், கும்பம் மற்றும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக மிக யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த காலமாக அமைகிறதுங்க.